அனைவருக்கும் வணக்கம். எங்கள் Sri Diya யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி லேமினேஷன் படம் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி அன்னையின் அருள் உங்கள் இல்லத்தில் அமைதியையும் சமநிலையையும் கொண்டு வரும். இந்த சட்டகமானது ஒரு அழகான கலை மட்டுமல்ல, இது ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. இந்து பாரம்பரியத்தில் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியை வழிபடுவது ஞானம், செழிப்பு மற்றும் உள் வலிமை ஆகியவற்றை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. இந்த படம் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டுகிறது மற்றும் தெய்வீக பாதுகாப்பை அளிக்கிறது. இந்த Sri Lalitha Tripura Sundari laminated photo frame ஒரு பக்தி பொருள் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு ஒரு சரியான பரிசு. இந்த படத்தை நீங்களும் பெற விரும்பினால் உடனே Sri Diya இணையதளத்தில் ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.